ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கங்கையில் கரையும் பாவங்கள் என்ன ஆகிறது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது genreviews dot online. நம்ம இந்த genreviews dot ஆன்லைனில் போனோம் அப்படின்னா நமக்கு தேவையான டாப் ரேட்டிங் பொருட்கள் நிறைய இருக்குது. ஸோ நம்ம இதில் போயிட்டு நல்ல ரேட்டிங் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். அதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தடவை என்ன ஆகுது அப்படின்னா, gangadevi, அதாவது கங்கை அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம கடவுள் சிவபெருமான் கிட்ட வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த பூலோகத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே தங்களுடைய பாவங்களை வந்து என்கிட்ட தான் கரைக்கிறாங்க. ஸோ இதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எதை கேட்டால் சிவபெருமான் அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, உண்மைதான் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு அவர் சொல்கிறாரு, gangadevi, உங்ககிட்ட மனிதர்களை வந்து டெய்லி வந்து அவங்களுடைய பாவங்களை கரைக்கிறாங்க உண்மைதான். ஆனால் அந்த பாவங்கள் அப்படியே அவங்கள்ட்ட இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா நீ தினமும் புது நீரை இமயமலையிலிருந்து உருவாகி புது நீராக வந்து கங்கையில் கலக்கிற. ஸோ அங்கே கலந்து அங்கே இருக்கிற பாவங்களை அப்படியே கொண்டு போய் கடலில் சேர்த்துடுற. ஸோ அங்கே கடல் ராஜா வந்து அந்த பாவங்களை ஏற்றுக்கிறாரு. கடலில் இருக்கிற பாவங்கள் வந்து அப்படி இருக்க போகிறது கிடையாது. அது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சூரிய பகவான் அருளால் மழை மேகங்களாக ஆகாயத்துக்கு எடுத்துக்கிறாரு. ஸோ கடல்லையும் அந்த பாவங்கள் வந்து இருக்க போகிறது கிடையாது. அது மழை மேகங்களாக ஆகாயத்துக்கு போயிடுது. ஸோ இதனால் சூரிய பகவானுக்கும் அந்த பாவங்கள் சேர போகிறது கிடையாது. ஏன்னா அங்கே மேகங்களாக இருக்கிற மழை மழை நீராக திரும்ப பூமிக்கு வருது. இந்த பூமி பூமாதேவிக்கு பூமாதேவி தான் வருது திரும்பவும். ஸோ அந்த பாவங்கள் பூமியும் சேர போகிறது கிடையாது. அங்கே பூமிக்கு வர அந்த பா அந்த நீரானது திரும்பவும் உங்ககிட்ட தான் கங்கையில் வந்து சேருது. ஸோ இப்படி இப்படிப்பட்டு இந்த விஷயங்களானது ஒரு சுழற்சி முறையில் நடந்துட்டு தான் இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு கிடை கிடையாது. அப்படி தான் மனிதர்களும் தங்கள் செய்கிற ஒவ்வொரு கர்மயா கர்ம வினையும் பாவங்களும் ஒரு சுழற்சி முறையில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு கேட்டால் ஒரே வழி தான் இருக்குது. உன்னுடைய பாவங்கள் கஷ்டங்கள் தரணும் அப்படின்னா, நீ புனிதமடையணும் அப்படின்னா, மகான்கள் வந்து உன்னுடைய கங்கையில் நீராடணும். அவங்க எப்போ வந்து அவங்க பாதங்களை கங்கையில் காலம் வைக்கிறாங்களோ அப்போவே உன்னுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கிடும். நீங்கி நீ புனிதமடைஞ்சிருவ. ஏன்னு கேட்டால் மகான்கள் மட்டும்தான் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோட தூய சிந்தனையோட எப்பொழுதும் இறை சிந்தனையோட தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த மகான்களோட பாதங்கள் இந்த கங்கையில் படும்போது இந்த கங்கையானது தூய்மை அடையும். அதனால் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணணும் அவசியம் கிடையாது. இங்கே எதுக்குமே வந்து ஒரு முடிவும் கிடையாது. எல்லாமே சுழற்சி முறையில் நடந்ததாக இருக்கும். ஸோ அதனால் நீ கவலைப்பட தேவையில்லை. மகான்கள் வந்து உன்னுடைய கங்கையில் நீராடும் போது உன்னுடைய பாவங்கள் கரைக்கப்படும். இதுதான் இந்த உலக நியதி அப்படின்ட்டு சிவபெருமான் சொல்கிறாரு. இதை கேட்ட gangadevi க்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வரைக்கும் அந்த கங்கையில் மா முனிவர்களாக சொல்லப்படக்கூடிய ஜமதக்னி, கபிலர், பராசர், வேதவியாசர் இப்படின்னு மிகப்பெரிய மகான்களெல்லாம் நீராட்டுறதா வரலாறுல சொல்கிறாங்க. பல மக்களாலும் நம்பப்படுது. ஸோ அதனால தான் இப்போது எவ்வளோ மக்கள் போயிட்டு அவங்களுடைய பாவங்களை கழிச்சாலும் அந்த கங்கையானது திரும்ப திரும்ப புனிதமடையுது அப்படின்னு நம்பப்படுது. ஸோ அப்படிப்பட்ட அந்த கங்கையே அந்த மகான்களோட பாதம் படும்போது, நீராடும் போது புனிதம் அடையுது அப்படின்னா, மனித மனிதர்களாகிய நாமெல்லாம் அந்த மகான் சொல்லப்படக்கூடிய சித்தர்கள் மகான்கள் வழிபாடு செஞ்சு முறையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வாழ்க்கை வந்து சிறப்படையும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். ஸோ நாமளும் அந்த மகான்களை வழிபாட முறையாக வழி வழிபட்டு நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள், கெட்ட எண்ணங்களை போக்கி நல்ல வழியில் செல்வோம். அந்த gangadevi யும் மென்மேலும் அந்த கங்கையில் வந்து பல முனி மகான்கள் வந்து நீ நீராடி கங்கையை புனிதமா புனிதமாக்கட்டும் என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. ஓம் நம சிவாய.